இன்று நான் சொல்வது போல மிக சிறப்பான ஒரு அருட்செய்தியை வழங்குவதற்காக வந்திருக்கின்றார்கள் Nawab நிறுவனர் அவர்கள்.
இப்படியே பிடிச்சிக்க. ஆ ஆ அங்கிட்டு கை வைக்கக்கூடாது, இங்கிட்டு கை வைக்காத, அங்கிட்டு.
அவர்கள்தான் குர்ஆன் சிறப்பாக வாசித்தார்கள், நாம் கவனித்தோம். இன்று அந்த அருட்செய்தியும் அதோடு சேர்ந்து வழங்குவார்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். உங்கள் சார்பாக திருமிகு அப்துல் சலாம் சுபைர் அவர்களை அருட்செய்தி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். சிறப்பான இந்த செப்சீரா அமைப்பின் சார்பாக வார வாரம் வெள்ளிக்கிழமை தோறும் ஒரு அருமையான ஒரு ஏற்பாட்டை செய்து சர்வ சமய பல் சமய மக்களை ஒன்று கூட்டி அவர்களில் இருந்தெல்லாம் பிரார்த்தனையின் மூலம் அருள் பெற்று இந்த மாணவ மணிகள் இளம் வயதிலேயே பிஞ்சிலேயே நல்ல ஒழுக்கங்களோடு நல்லொழுக்கங்களோடு வாழ்வதற்கு ஒரு வழிகாட்டியாக அமைந்து இந்த செப்சீரா அமைப்பினர் இந்த நிகழ்வுகளை தொடர்புடையாக கடந்த முப்பது ஆண்டுகளாக இந்த நிகழ்வுகளை நடத்தி வந்து கொண்டிருக்கிறார்கள். இது பாராட்டுக்குரியது. அதிலும் இதனை மிகவும் சிரத்தை எடுத்து இந்த நிகழ்வுகளை தொகுத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அருமையான சகோதரர் ரவிச்சந்திரன் அவர்களும் இங்கே பாராட்டுக்குரியவர்கள். மேலும் இங்கே வந்திருக்கக்கூடிய பல்சமய அறிஞர்கள், அதாவது பிரிட்டோ பள்ளியின் உடைய துணை தலைமை ஆசிரியர் அவர்களும், நம்முடைய கனக கனகராஜன் சார் அவர்களும், இன்னும் மோகன் சார் அவர்களும், இது போன்ற பெரியார்கள் எல்லாம் வாழ்வில் தங்களுடைய அனுபவங்களின் மூலமாக பெற்ற அந்த விஷயங்களை மக்களுக்கு மத்தியில் எடுத்து சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள் என்றாலும் அது சொல்ல வேண்டிய இடங்களில் சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் மாணவர்களாக உங்களை அழைத்து இங்கே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பிஞ்சிலேயே ஒரு விஷயம், நல்ல விஷயம் மனதிலே ஆழமாக பதிந்து விடுமேயானால் அது நிச்சயமாக அந்த மனிதனுடைய இறப்பு வரைக்கும், அந்த மாணவர் பெரியவராகவும் வரைக்கும் அந்த விஷயம் மறைக்கவே மறைக்காது. அவருடைய உள்ளத்திலே ஆழமாக பதிந்துவிடும். பசுமரத்தாணி போன்று என்று சொல்வார்கள். ஒரு பச்சை பசேல் என்று மரம் ஒன்று இருக்கிறது.
அந்த மரத்திலே ஆணி அடிப்பது என்பது ஈஸி. போய் ஆணியை அப்படி வச்ச உடனே சுத்தியில தட்டினோம்னா உள்ள போயிடும். அப்போ பசுமரத்தாணி போல என்று சொல்லுவார்கள். இந்த பசுமரத்தாணி போல என்ற அந்த உபதேசங்களை செய்கிறார்கள் என்று சொன்னால் அது பிஞ்சு உள்ளங்களிலேயே நல்ல விஷயங்களை விதைத்து விடுவோமேயானால் அவர்கள் சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ துவங்கி விடுவார்கள். நாட்டில் ஒரு சிறப்பான ஒரு சமுதாயம் உருவாக தொடங்கிவிடும். சிறப்பான ஒரு சமுதாயம் உருவாக தொடங்கிவிடும். இது போன்ற நல்லொழுக்கங்கள், நல்ல உபதேசங்கள் மாணவ பருவத்திலேயே கிடைக்காததின் காரணமாகத்தான் இன்றைக்கு நாடு குட்டிச்சுவராகி போய் கிடைக்கின்றது. யார் யாரிடமெல்லாமோ இந்த நாடு அகப்பட்டுக் கொண்டு சிக்கி சீரழிந்து கொண்டு போயிருக்கிறது. மதசார்பின்மைக்கு பெயர் போன இந்த இந்திய திருநாடு இன்றைக்கு மதசார்பின்மைக்கு கேள்விக்குறியாகக்கூடிய இடத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. அதற்காகத்தான் இந்த பல்சமய சிந்தனைகளை இங்கே இங்கே நமக்கு மத்தியிலே புகுத்தி கொண்டிருக்கிறார்கள். பல் சமயமும் ஒரே சமயம்தான். அந்த சமயங்களில் உள்ள வேறுபாடுகளை களைந்து நாம் எல்லோரும் மனிதர், மனிதாபிமானம், மனிதநேயம் என்ற அடிப்படையிலே நாம் ஒன்றிணைய வேண்டும் என்ற ஒரு கொள்கையின் அடிப்படையில் தான் இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் நமக்கு இன்றைக்கு ஏற்பாடு செய்ய செய்து கொடுக்கின்றார்கள். இன்றைக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் மோகன் அவர்கள் சொன்னதை போன்று தக்கர் பாபாவினுடைய பிறந்த நாள் விழாவாக இருந்து கொண்டிருக்கிறது. தக்கர் பாபா என்பவர் யார்? தக்கர் பாபா என்பவர் ஒரு பரந்த சிந்தனை கொண்ட ஒரு மகத்தான ஒரு பெரியார். பாபா சாஹிப் அம்பேத்கரை நாம் விளங்கிக் கொள்வோம். பாபா சாஹிப் அம்பேத்கர் என்று சொன்னால் நமக்கு தெரியும், அவர் புகழின் உச்சியில் இருக்கக்கூடியவர். அதே போன்ற அளவிற்கு சேவை செய்தவர் தான் தக்கர் பாபா என்பவர். அமித்லால் என்று அவருடைய பெயர். குஜராத்திலே அவர் பிறந்தவர். அவருடைய சேவை தொண்டுள்ளம் கொண்ட பெரியார் என்றுதான் அவருக்கு பட்டமே. சிறந்த தொண்டுள்ளம் செய்யக்கூடியவர். அவருடைய சேவைகள் எல்லாம் எப்படி இருக்கும் என்று சொன்னால், ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட பழங்குடியின மக்களிடத்திலே சென்று அவர்களுடைய வாழ்வு மேம்படுவதற்காக வேண்டி மிகப்பெரிய அளவிலே உழைப்பு செய்திருக்கின்றார். அந்த உழைப்பு எப்படிப்பட்ட உழைப்பு என்று சொன்னால், நிச்சயமாக அந்த மனித இனத்தை மேம்பாடு மேம்பாடு மிக்க அவருடைய வாழ்க்கை தரம் உயரக்கூடிய அளவிலே அந்த உழைப்பு, எந்த தகவல் தொடர்பு வசதியும் இல்லாத அந்த காலகட்டத்தில், எந்த தொடர்பும் இல்லாத அந்த காலகட்டத்தில் மிகச் சிறப்பான முறையிலே தன்னுடைய பொறியாளர் பொறியாளர் அவர் இன்ஜினியர் தக்கர் பாபா என்பவர் ஒரு இன்ஜினியர். அவர் தன்னுடைய இன்ஜினியர் தொழிலை கைவிட்டு இந்த சமூகத்தில் உள்ள இந்த தீமைகளை களைய வேண்டும், ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுடைய வாழ்வு நிலை உயர வேண்டும் என்று அம்பே அம்பேத்கருக்கு முன்னமே இத்தகைய சேவைகளை அவர் செய்திருக்கிறார் என்பதுதான் அவருடைய வரலாறாக இருந்து கொண்டிருக்கிறது. இது காந்தி ஆசிரமம் நடத்த வேண்டியதன் அவசியம் என்ன என்று நாம் சிந்திக்கலாம். தக்கர் பாபாவை அவருடைய பிறந்த நாளை இந்த காந்தி ஆசிரமத்தவர்கள் செய்ய வேண்டும் என்ன என்பதற்கு என்ன அவசியம் வந்தது என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, காந்தியே அவர் என்ன நினைத்தார் என்று சொன்னால், தக்கர் பாபாவை போன்று நாமும் தொண்டு செய்ய வேண்டும் என்று அவருக்கு ஒரு ரோல் மாடலாக அவர் இருந்து கொண்டார். ஆனாலும் தக்கர் பாபா காந்திஜியினுடைய அந்த சேவையால் கவரப்பட்டு, காந்திஜியினுடைய காந்திஜியினுடைய அந்த கொள்கையால் ஈர்க்கப்பட்டு அவர் அந்த கொள்கை கொள்கையின் பக்கமாக பிரச்சாரத்தை செய்ய ஆரம்பித்து விட்டார். இதுதான் நமக்குள்ள சிறப்பான ஒரு வழி என்று தக்கர் பாபா கருதி கொண்டார். யார் எந்த ஒரு மனிதனும் தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, பழங்குடியினப்பட்ட பழ பழங்குடியினர், கைவிடப்பட்டோர், இவர்களின் நலவுக்காக வேண்டி பாடுபடுகிறார்களோ அவர்கள் வாழ்வில் உச்சாந்தத்திற்கு சென்றார் சென்றிருக்கின்றார்கள் என்பதுதான் வரலாறாக இருந்து கொண்டிருக்கிறது. நபிகள் நாயகம் முகம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஹம்மத் என்ற அந்த பெயரை முஸ்லிம்கள் கேட்டாலே உள்ளத்தில் ஒரு விதமான பக்தி பரவசத்தை மேற்கொள்வார்கள். இறைவனுக்கு அடுத்தாற்போல் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிகவும் நேசிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் முஸ்லிம்கள். அத்தகைய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக உன்னத வாழ்க்கை தத்துவத்தை மக்களுக்கு மத்தியில் எடுத்து போதித்தார்கள். அவர்கள் செய்த சேவைகள் என்ன என்று பார்த்தால், இதே போன்றுதான் தாழ்த்தப்பட்ட பழங்குடியின ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைகளுக்காக வேண்டி குரல் கொடுத்தார்கள். ஆயிரத்தி நானூத்தி நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நபிகள் பெருமானார் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அவருடைய வாழ்வின் உயர்வுக்காக வேண்டி குரல் கொடுத்திருக்கின்றார்கள். வரலாற்றில் ஒரு சம்பவம் உங்களுக்கு கதை என்றால் பிடிக்கும். பிலால் இப்னு ரபா ரபாஹ் என்பவருடைய மகன் பிலால் என்பவராக இன்றைக்கு நம்முடைய இந்த ஹாஸ்டலை சுற்றியோ அல்லது உங்களுடைய பள்ளிக்கூடங்களை சுற்றியோ பள்ளிவாசல்கள் இருக்கும். அந்த பள்ளிவாசல்களில் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர் என்று பாங்கு சத்தம் கேட்கிறது. எல்லோரும் செவிமடுத்திருப்போம். ஏதோ பள்ளிவாசலில் இருந்து பாங்கு சத்தம் ஓதுகிறார்கள், ஏதோ ஒன்று ஓதுகிறார்கள் என்று நாம் எல்லாம் அறிந்திருப்போம். இந்த பாங்கு சத்தம் முதல் முதலில் சொன்னவர் யார் தெரியுமா? அந்த வரலாறை தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
இஸ்லாத்தை பற்றி, மார்க்கத்தை பற்றி மக்களுக்கு மத்தியிலே எடுத்து போதித்துக் கொண்டிருக்கும் பொழுது பலர்கள் அவர்களுடைய பேச்சை கேட்டு இஸ்லாத்திற்காக வந்தார்கள். அப்படி வந்தவருடைய வரிசையிலே தான் ஒருவர் அடிமை ஹபசி, நீக்ரோ இனத்தை சார்ந்தவர், கண்ணங்கரேர் என்று இருப்பார். மக்களுக்கு மத்தியில் சரிநகர் சமானமாக அமர்வதற்கு அனுமதிக்க மாட்டார்கள் அரபியர்கள். அரபியர்கள் போந்தா நிறத்தவர்கள், வெண்மையான நிறத்தவர்கள். அவர்களுடைய உடல்வாகு அப்படி அப்பளும் கட்டக்கூடிய தங்க நிற மேனியாக இருக்கும். அவர்களுக்கிடையில் இந்த கண்ணங்கரேர் என்று நீக்ரோ இனத்தை சார்ந்த பருத்த உதடுகளை கொண்ட, கனத்த கன்னங்களை கொண்ட, அருவருக்கத்தக்க விதமான முகம், கோரம் அகோரமான முகம் கொண்ட இந்த நீக்ரோ இனத்தை சார்ந்த பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்பவர்தான் முகம்மது நபியினுடைய கரத்தை பற்றி இஸ்லாத்தை ஏற்றார். அவருடைய இஸ்லாத்தை ஏற்றதுதான் தாமதம். அரபு மக்களுக்கு சற்று அவர்களுக்கு ஆட்சேபனை இருந்தது. நாம் உயர்வான குடும்பத்தை சார்ந்தவர்கள், குறைஷி குலத்தவர்கள், ஆனால் இந்த நீக்ரோ அடிமை ஹபசி இனத்தை சார்ந்தவர், அடிமை இனத்தை சார்ந்தவர், இவரை போய் முகமது தன்னுடைய மார்க்கத்தில் இணைத்திருக்கிறார், எனவே நாம் இதில் இருப்பதற்கு சரியான இடமில்லை என்று சிலர்கள் மார்க்கத்தை விட்டு, இஸ்லாத்தை விட்டு வெளியேற ஆரம்பித்து விட்டார். அதை பற்றியெல்லாம் கவலை கொள்ளவில்லை. அந்த முகமது நபி உமையா என்பவனுடைய அடிமையாக இருந்து கொண்டிருந்தார்கள். அவர் மார்க்கத்தை ஏற்றதின் காரணமாக அவரை சாட்டையால் அடித்து துன்புறுத்தக்கூடியவராக இருந்தார். சவுக்கையால் அடித்துக் கொண்டு வேதனை செய்யக்கூடியவராக இருந்தார். அவரை அபூபக்கர் சித்திக் என்பவர் விலை கொடுத்து உரிமை கொடுத்து வாங்கி விடுதலை ஆக்கிவிட்டார். இந்த நேரத்தில் தான் சுதந்திர மனிதராக தெரிந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இஸ்லாம் அவருடைய உள்ளத்திலே இஸ்லாத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து மற்ற மக்களோடு சரிநகர சமானமாக அமரக்கூடிய அளவிலே அவர்களை உயர்த்தி காட்டினார்கள். பிலாலும் அவருடைய சமூகத்தாரையும் உயர்த்தி காட்டினார்கள் ஆக்கிவிட்டார். இந்த நேரத்தில் தான் சுதந்திர மனிதராக தெரிந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இஸ்லாம் அவருடைய உள்ளத்திலே இஸ்லாத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து மற்ற மக்களோடு சரிநகர சமானமாக அமரக்கூடிய அளவிலே அவர்களை உயர்த்தி காட்டினார்கள். பிலாலும் அவருடைய சமூகத்தாரையும் உயர்த்தி காட்டினார்கள். எந்த அளவுக்கு உயர்த்தி காட்டினார்கள் என்று சொன்னால், ஒரு நேரம் வந்தது. அந்த நேரத்தில் அரபின மக்கள் அந்த அடிமை ஹபசி இப்படி அவர் நிற்கக்கூடிய இடத்தில் கூட திரும்பி பார்க்க சம்மதிக்காத அந்த உயர்வுள்ள அரபி இன மக்கள் அந்த நீக்ரோ ஹபசி பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து செய்யதுனா யா செய்யதுனா என்று சொல்லக்கூடிய அளவிலே அந்த மக்களுடைய மனோநிலையை மாற்றினார்.
இப்படிப்பட்ட ஒரு அடிமை இனத்தை, பழங்குடி இனத்தை, தாழ்த்தப்பட்ட இனத்தை, ஒடுக்கப்பட்ட இனத்தை சார்ந்த ஒரு பிலால் என்பவரை அரபுகள், முகமது நபி சார்ந்த அந்த அரபு குறைஷி குலத்தவர்கள், குலத்தால் இனத்தால் உயர்ந்தவர்கள் என்று தன்னைத்தானே கருதி கொண்டிருந்தவர்கள், நிறத்தால் உயர்ந்தவர்கள் என்று தன்னைத்தானே கருதி கொண்டிருந்தவர்கள் அந்த பிலாலை பார்த்து செய்யதுனா என்று சொல்லக்கூடிய அளவில் தலைவரே, என்னுடைய தலைவரே என்று கூப்பிட ஆரம்பிக்கிறார். யாராவது இப்படி கற்பனை செய்து பார்க்க முடியுமா? நம்ம வீட்டுல ஒருத்தர் வேலை பார்க்கிறாரு, வேலைக்காரர் இருக்காருன்னா அவர் பார்த்து தலைவரே என்று சொல்லி யாராவது கூப்பிடுவாங்களா? எட்டினில் ஒதுங்கினில் நான் வர்ற போது நீ குறுக்க வராத என்றெல்லாம் நாம் சொல்லுவோம். அப்படி ஒதுக்கப்பட்ட மக்களாக, அப்படிப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களை உயர்ந்த ஸ்தானத்திற்கு கொண்டு வந்தவர்கள் தான் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்துக்கு எடுத்துக்காட்டாக. அதனால் தான் இன்றைக்கு ஐநூறு கோடி முஸ்லிம்கள் அவர்களை இதயத்தினுடைய வேந்தராக முகமது நபியை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த இந்த ஒரு காரணம், ஒடுக்கப்பட்ட மக்களை உயர்த்தி காட்டினார், அவர்கள் வாழ்வாதாரத்திற்கு வழி வழி சொல்லிக் கொடுத்தார்கள். அதற்காகத்தான் அவர்கள் உயர்ந்த ஸ்தானத்தில் இருந்தார். இன்னொரு ஒரு விஷயம், அந்த பிலால் அந்த அரபு நாட்டிலே எத்தனையோ அழகிய குரல் படைத்தவர்கள் இருக்கிறார்கள், எத்தனையோ இனிமையாக பாடக்கூடிய கவிஞர்கள் இருக்கிறார்கள், அரபியிலே பாண்டித்யம் பெற்றவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். வாக்கு சொல்வதற்குண்டான சட்டம் இறைவனிடத்திலிருந்து வந்தது. நீங்கள் எல்லாம் வாக்கு சொல்லி தொழுது கொள்ளுங்கள் என்ற ஒரு சட்டம் எல்லோருக்கும் வந்தது. அப்படி வருகின்ற பொழுது, வாக்கு சொல்லக்கூடிய அந்த சட்டம் வந்த பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறார்கள் தெரியுமா? அவருடைய கண்கள் அழகான ஆண்களையோ அரபுகளையோ அங்கே தேர்ந்தெடுக்கவில்லை. அழகிய குரலிலே பாடக்கூடிய அந்த ஆண்களை, கவிஞர்களை, பாடகர்களை அங்கே தேடவில்லை. அந்த இனிமையான குரலின் மூலமாகத்தான் பாங்கு சொல்ல வேண்டும் என்று அவர்கள் நினைக்கவில்லை. இறைவன் கொடுத்த அந்த பாங்கை சொல்லுவது யார் என்று முதல் நாள் இரவு அவருக்கு வஹி என்ற அந்த அறிவிப்பு, இறை அறிவிப்பு செய்தி முகமது நபிக்கு வருகிறது. மறுநாள் காலையிலே பிலாலை அழைக்கிறார். எப்படிப்பட்ட பிலால்? கருண கடூரமான குரல், அவருடைய தோற்றமே அருவருக்கத்தக்கதாக, உதடுகள் எல்லாம் பெருசா இருக்குது, கண்ணங்கரே இருக்குது, யாரும் நேரத்தில் பார்க்க முடியாது, பயந்து ஓடிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பிலாலை அவருடைய குரல் எப்படி இருக்கும் என்று சற்று கற்பனை செய்து பார்த்துக் கொள்ளுங்கள். கனத்த குரலாக இருக்கும், யாரும் பேசுவதற்கு அருவருக்கப்படுவார், அந்த மாதிரியான ஒரு குரல் இருக்கும். அந்த குரலுக்கு சொந்தக்காரனை அழைத்து, பிலாலே இங்கே வாருங்கள், நீங்கள் காபாவின் மீது, காபாவுக்கு மேலே யாரும் ஏறுவதற்கு அனுமதி இல்லை, காபாவின் மீது நீங்கள் ஏறுங்கள். இன்னைக்கு சதுரமா ஒரு கட்டமா இருக்குல்ல, எல்லாம் பார்க்க காபத்துல்லான்னு சொல்லி மக்கா படம் சொல்லி சொல்றோம்ல, அந்த காபத்துல்லாவினுடைய கட்டடத்தின் மீது நீங்கள் ஏறுங்கள். யாரை ஏற சொல்கிறார்கள்? கருப்பின அடிமை ஒடுக்கப்பட்ட அந்த மகனை அங்கே ஏற சொல்கிறார். ஏறி நின்று கொண்டு இறைவன் எனக்கு கற்றுத்தந்த அந்த வாசகத்தை நீங்கள் உறக்க சொல்லுங்கள். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், ஹய்யா அலஸ் ஸலாஹ், ஹய்யா அலஸ் ஸலாஹ், ஹய்யா அலல் ஃபலாஹ், ஹய்யா அலல் ஃபலாஹ், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த ஒரு வாசகம் தான். இந்த ஒரு ரெண்டு மூணு நிமிடங்கள் கொண்ட அந்த வாசகங்கள் தான் எல்லா பள்ளிவாசல். அவர் சொன்ன அந்த வாசகம் தான் இன்றைக்கு உலகத்தில், தமிழ்நாட்டில் இல்லை, உங்கள் மதுரையில் இல்லை, உலகத்தில் உள்ள பள்ளிவாசல்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறதோ, அரபு நாடுகளில் உள்ள பள்ளிவாசலாக இருந்தாலும் சரிதான், ஆஸ்திரேலியாவில் பள்ளிவாசலாக இருந்தாலும் சரிதான், அமெரிக்காவிலே பள்ளிவாசல் இருந்தாலும் சரிதான், இன்னும் மேற்கத்திய நாடுகளில் இருந்தாலும் சரிதான், கிழக்கத்திய நாடுகளில் இருந்தாலும் சரிதான், எந்த கண்டத்தில் இருந்தாலும் பள்ளிவாசல் இருந்தாலும் அந்த கண்டங்களில் எல்லாம் பள்ளிவாசல்களில் இருந்து வரக்கூடிய இந்த ஒளியை முதல் முதலாக சொன்னவர் யார் தெரியுமா? பிலால் இப்னு ரபாஹா என்ற அந்த தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட நீக்ரோ அடிமை, அவருடைய குரலைத்தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒலிக்க செய்திருக்கிறார். இன்றைக்கு அவர்கள் வாழ்ந்து மறைந்து ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ஆண்டுகள் ஆகிவிட்டது. இன்னைக்கும் அதே வாசகம் தான், மாற்றமில்லை. அந்த வாசகத்தை பிலால்களை சொன்ன அந்த வாசகத்தை தான் நாம் இன்றைக்கு கூறிக்கொண்டிருக்கிறோம். எத்தகைய ஒரு உயர்வை அளித்திருக்கிறார்கள் பாருங்கள். யார் யாரெல்லாம் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பழங்குடியின மக்களுடைய வாழ்வின் நல்வாழ்வுக்காக வேண்டி பாடுபடுகிறார்களோ அவர்களுடைய வாழ்வு உயரும், அவர்களுடைய அந்தஸ்து உயரும், அவர்களை இறைவன் பொருந்திக் கொள்வான் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. இன்னொரு ஒரு விஷயம் மாத்திரம் சொல்லிவிட்டு நிறைவுபடுத்தி விடுகிறேன். அது என்னன்னா, அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் என்று ஒரு சஹாபி, அவர் பேர் என்னன்னா அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் என்ற ஒரு சஹாபி, ஒரு தோழர். முகமது நபி எவ்வளவு உயர்வானவர் என்று பாருங்கள். அவர்களே இருநூறு ஐநூறு கோடி மக்கள் உள்ளத்திலே நெஞ்சங்களிலே இதயவேந்தராக நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அத்தகைய முகமது நபி அவரை ஒரு கவிஞர் சொல்லி காட்டுகின்றார். முகம்மது பசருன் லாக்கத்தக்கல் பசரி, முகம்மது பசருன் லாக்கத்தக்கல் பசரி வல் மிஸ்ல யாக்குத்து மின் ஜும்லத்தில் ஹிஜ்ரி என்று ஒரு கவிஞர் சொல்லி காட்டுகிறார். முகம்மது அவர் மனிதர் தான். அந்த மனிதர் மற்ற மனிதர்களை போன்றல்ல, அவரும் ஒரு மனிதர் தான், அவர் மற்ற மனிதர்களை போன்றல்ல. எப்படி என்று சொன்னால், தெருக்களிலே கற்கள் கிடைக்கின்றது. அந்த கற்களுக்கும் மாணிக்க கற்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை போன்று கல் ஹிஜ்ரி என்று அந்த கவிஞர் சொல்லி காட்டுகிறார். ஒரு கல், சாதாரண ரோடு போடுற கல் இருக்குது, எல்லா கல்லும் இருக்கு, பல வகையான கல் இருக்கு. அந்த கல்லும் மாணிக்க கல்லும் ஒன்றாகுமா? அந்த மாணிக்க கல்லை போன்றவர் என்று ஒரு கவிஞர். அத்தகைய உயர்வான முகமது நபி ஒரு நாள் தினத்தன்று இஸ்லாத்தை மக்களுக்கு மத்தியில எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கும் போது அங்கிருந்து கண் தெரியாத ஒரு அந்தக சகாபி, ஒடுக்கப்பட்ட இனத்தை சார்ந்த ஒரு சஹாபி, அவருக்கு கண்ணு தெரியாது. இங்க என்ன நடக்குது, இங்க சுத்தியும் பெரிய மனிதர்கள் பணக்காரர்கள் எல்லாம் முகமது நபியிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப அவர் அவங்களெல்லாம் அப்படி தள்ளி விட்டுட்டு அப்படியே வர்றாரு. நேரா வந்துட்டு ஒரு சின்ன ஒரு சந்தேகத்தை கேட்கிறாரு. இந்த தொழுகையில இப்ப தொழுகலாமா வைக்கலாமான்னு சொல்லி கேட்டுட்டு வர்றாரு. அப்போ மற்ற சாதாரண நம்மளா இருந்தா என்ன, நம்ம பெரிய ஆட்கிட்ட பேசிட்டு இருக்கிறோம். ஒரு சாதாரண மதிக்கத்தகாத ஒரு மனிதன் உள்ள ஊடுருவி வந்து எங்க இந்த அதுக்கு என்ன விளக்கம், அல்லது சமையல உப்பு போடவா வேணாமா, ஏதாவது ஒண்ணு ஒரு கேள்வியை கேட்டால் நமக்கு எவ்வளவு கோபம் வரும். ஆனா நம்ம பெரிய பெரிய ஆட்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறோம், இவன் இந்த ஆள் வந்து இதோ பேசிக்கிட்டு இருக்கான்னு. அதை போன்ற ஒரு சின்ன சஞ்சலத்தை முகமது நபி அடைந்து விட்டார்கள். அவர் வந்து உள்ள வந்து கேட்கிறாரு, ஒரு மார்க்கத்தினுடைய ஒரு சின்ன சட்ட விளக்கத்தை கேட்கிறார். அந்த கண் தெரியாத அந்த சுற்றிலும் யார் நிற்கிறார் என்று அவருக்கு தெரியாது. அவங்களெல்லாம் தள்ளிட்டு அப்படி வர்றாங்க. நின்றவர்கள் எல்லாம் பெரும் பெரும் பணக்காரர்கள் இஸ்லாத்துல இருந்து பேரம் பேசுறாங்க. நான் இஸ்லாத்துக்கு வந்தா எனக்கு என்ன தருவீங்க, அந்த மாதிரி பேரம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்கள்ட்ட பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறிது முகத்தை சுளித்து விட்டார்கள். வேற ஒன்றும் செய்யல, அவரை சத்தம் போடல, அடிக்கல, எதுவும் செய்யல. முகத்தை முகம் சுளிப்பு அந்த முகத்தை சுளித்து விட்டார். உடனே இறைவன் சுப்ஹானஹு வ தஆலா, இந்த குர்ஆன் மஜீத் இருக்கிறது அல்லவா, இதுல அந்த அத்தியாயமே இருக்கிறது, இதுல அத்தியாயமே இருக்கிறது. அந்த அத்தியாயத்துடைய நம்பரையும் சொல்லணும், படிச்சு பாருங்க. அபச வதவல்லா அன்ஜாஉல் ஆமா, அவர் கடுகெடுத்தார், முகம் சுளித்து விட்டார். இறைவசனம். யாரு கடுகெடுத்தார்? முகமது நபி. அவர் கடுகெடுத்தார், முகம் சுளித்து விட்டார். எதற்காக? அஞ்சா உல் ஆமா, அவரிடத்தில் ஒரு அந்தகர் வந்த வந்ததற்காக வேண்டும், ஒரு கண் தெரியாத குருட்டு சஹாபி வந்ததற்காக வேண்டி அவர் முகம் சுளித்து விட்டார், கடுகெடுத்து விட்டார் என்று யார் கண்டனம் தெரிவிக்கிறார்? படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இறைவன் முகமது நபிக்கு கண்டனம் தெரிவிக்கிறார். பாருங்க, அப்போ இறைவனுக்கே ஒடுக்கப்பட்ட மனிதர்களை தள்ளக்கூடாது என்ற ஒரு விருப்பம் அங்கே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த குர்ஆனிலே அந்த அத்தியாயம் இருக்கிறது. அந்த அத்தியாயத்தின் பேர் அவன் கடுகெடுத்தார் என்றே இருக்கு. இதுல இதுல கொஞ்சம் தேடி பார்த்தீங்கன்னா அந்த அவர் எத்தனாவது அத்தியாயம்னு சொல்லி பாருங்க சார். அது வந்து அவன் கடுகெடுத்தார் என்று அந்த தலைப்பு, அந்த அத்தியாயத்தில் அந்த ஃபுல்லா வந்து அந்த ஹிஸ்டரி போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி ஒருத்தர் வந்தாரு, இவர் பேசுற போது இவர் லேசா முகம் சுளித்து விட்டார்கள். ஆக மொத்தத்தில் யார் யார் ஒடுக்கப்பட்டவர்களுக்காக குரல் கொடுக்கின்றார்களோ அவர்கள் வாழ்வு உயரும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமில்லை. அத்தகைய நல்ல சேவை மனப்பான்மையை எனக்கும் இந்த மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய பெரியோர்களுக்கும் இள வயதுடைய உங்களுக்கும் வருங்காலத்தில் நீங்கள் சேவை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள், உங்களுக்கும் அத்தகைய நல்ல வாய்ப்பை, நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் தாலா தந்தருள போதுமானவனாக இருக்கிறான். வாஹிரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.